ஜனாஸா தொழுகையில் செருப்பு போட்டு தொழுகிறாங்க, தொழலாமா?
சரி சகோதரி, அவங்களுடைய கேள்வி, ஜனாசா தொழுகையில செருப்பணிந்து தொழுவுறாங்களே, அப்படி தொழுவுறது மார்க்கத்துல கூடுமா என்று கேட்குறாங்க. மார்க்கத்தை பொறுத்தவரையில நாம ஜனாசா தொழுகையாக இருந்தாலும் அல்லது ஜனாசா அல்லாத வேறு தொழுகையாக இருந்தாலும் காலில் செருப்பு அணிந்து தொழுவது அது முற்றிலும் தடுக்கப்பட்டது என்று எங்கேயுமே நமக்கு சொல்லப்படலை. காலில் செருப்பு, ஆனால் அந்த செருப்பு தூய்மையான நிலையில இருக்கணும். அப்படி தூய்மையான நிலையில இருந்துச்சுன்னு சொன்னா அதை நாம செருப்பு அணிந்து தொழுவது மார்க்கத்துல எந்த ஒரு தடையும் கிடையாது. அந்த அடிப்படையில் ஜனாசா தொழுகையும் நம்ம அப்படி தொழுவது தடை கிடையாது. இப்ப இன்னைக்கு பள்ளி வாசல்ல பெரும்பாலும் நாம் என்ன செய்ய மாட்டோம், செருப்பை உள்ள கொண்டு வர மாட்டோம். ஏன் கொண்டு வர மாட்டோம்னு, இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய செருப்புகள் பெரும்பாலும் வெளியே பல இடங்கள்ல போயிட்டு வரும் பொழுது அதுல அந்த அசுத்தங்கள் அது போன்ற காரியங்கள் இருக்கிறதுனால இதுக்கு தான் நம்ம இப்படி விலகி இருக்கிறோம். இன்னும் பாயில நாம வீட்டுல இருக்கும்போது பாயிலெல்லாம் என்ன செய்ய மாட்டோம், சாதாரண வீட்டுல இருக்கும் பொழுதே பாயிலெல்லாம் நம்ம செருப்பு போட்டு தொழுகிற அந்த பழக்கம்லாம் நமக்கு இல்லாம இருக்கும். அந்த அடிப்படையில் நாம் அது தனியா விலகி இருக்கிறோமே ஒழிய இப்ப செருப்பு போட்டு தான் தொழுக வேண்டும் அப்படியான ஒரு நிலை இருக்குது. வெளியே எங்கேயோ நம்ம டூருக்கு போறோம், தரை கடுமையான சூடா இருக்குது, செருப்பு இல்லாம நம்மளால நிக்க முடியல. அப்படி செருப்பு இல்லாம நிக்க முடியாத நேரத்துல செருப்பு தூய்மையான நிலையில, அது ஒரு கண்டிஷன், அது தூய்மையான நிலையில இருந்து நாம செருப்பு அணிந்து தொழுதோம் என்றால் அது மார்க் அடிப்படையில எந்த ஒரு குற்றமாக நமக்கு சொல்லப்படலை. அந்த அடிப்படையில் ஜனாசா தொழுகையில செருப்பு தூய்மையாக இருக்குன்னு சொன்னா நீங்க காலில் போட்டு தொழுதுக்குங்க. ஒரு கால் செருப்பு தூய்மை இல்லைன்னு சொன்னா செருப்பை கலட்டி வச்சு நாம என்ன செஞ்சுக்கிட வேண்டியதுதான், நாம தொழுகை கடைபிடிச்சிக்க வேண்டியது.
الله أكبر الله أكبر.